இரண்டே இரண்டு இதழ்கள் மட்டும் கொண்ட அழகிய மலர் அவளின் உதடு. ஆஹா, அந்த உதட்டை எப்படி ரசிக்காமல் கடந்து போக முடியும்? இரண்டே இதழ் மலர், இடையிடையே சிறு கீறல், அழகிய ஓவியம் அவளின் உதடு. பிரம்மனின் கைவண்ணம் பிரமிக்க வைக்கிறது. மலரின் அழகை மிஞ்சும் மங்கையின் உதடு. மேலுதடு கண்டேன் வில்வடிவ அழகு, அம்பானது பேனா அவள் இதழினை வர்ணித்து. உலர்ந்த உதட்டினை ஈரமாக்குகிறது நாக்கு, மின்னும் அந்த எச்சிலும் இன்னும் என்னை ஈர்க்குது. கண்கள் ரெண்டினையும் கட்டி இழுத்தது அவளுதடு, கால் நூற்றாண்டு தவம் காலம் பூரா இவள் வரம். பஞ்சு போல மென்மை நெஞ்சுக்குள் ஒரு பொம்மை, பார்த்ததும் என் உதடு பற்றி கொள்ள ஏங்குது. அவளின் லேசான புன்னகையில் லூசாகி போகின்றேன். ஐயோ, அந்த உதடு அத்தனை பேரழகு. அந்த புன்னகை அடிநெஞ்சை மயக்குது. மொத்த அழகும் உதட்டில் கொட்டியே கிடக்குது. என் உதடும் ஏனோ ஒட்டிட தவிக்குது. இரவின் தூக்கத்தை இவள் உதடு கெடுக்குது. சிறு சிறு வெடிப்புகள் சிதைக்கிறது இதயத்தை. வரி வரியான கீறலில் என் வரிகளும் இங்கு கவிதையானது. இப்போது எனக்கு ஒரே ஒரு பேராசை, எனதிந்த வரிகளை என்னவளின் உதடு, எனதிந்த வரிகளை என்னவளின் உதடு வாசித்த மறுநொடி அவள் உதடு கொண்டு என் உதட்டு மீதில் ஓவியம் தீட்ட வேண்டும். மொத்த உணர்வும் கொட்டி முத்த ஓவியம், முத்த ஓவியம்.